அஸ்ஸலாமு அலைக்கும். ஈத் முபாரக்.
ஈது.
அஸ்ஸலாமு அலைக்கும். ஈத் முபாரக். ஈத் பெருநாள் நல்வாழ்த்துக்கள் வியூவர்ஸ் எல்லாருக்கும்.
காலை 5:40.
நானே ரெண்டு நன்மை சம்பாதிக்கலான்னு.
துவா செஞ்சு போது காலையில ஃபஜ்ர் தொழணும்.
ஈது எல்லாரும் தொழுது துவா செய்யுங்க. Life of AJ subscribe பண்ணுங்க. டைம் ஆச்சு. அஸ்ஸலாமு அலைக்கும்.
வலைக்கும் சலாம்.
போலாம்.
இக்காமத் சொல்லுவா.
تقبل الله منا ومنكم، عيد مبارك علينا وعليكم. تقبل الله منا ومنكم، عيد مبارك علينا وعليكم.
டைம் பார்த்தீங்கன்னா 6:20க்கு தொழுகை. மாமா இப்போ தான் டை அடிச்சிட்டு இருக்காரு ஒருத்தர், இன்னொருத்தர் தலை முடி வெட்டிட்டு இருக்காரு. இவங்கெல்லாம் எப்போ தொழுவ வருவாங்க, எப்போ தொழுவ இன்னும் புரியல. கையில கூட்டிட்டு ஒன்றும் போறாரு பைக்கில். ஈது பெருநாளுக்கு வந்துட்டு திடலுக்கு தொழு வந்திருக்கோம். இதுதான் ஃபஸ்ட் டைம் வரேன். ஒரு 20,000 பேர்கிட்ட மேலே இருப்பாங்கன்னு சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன். மக்களோட கூட்டம் ஜே ஜேன்னு போகிறாங்க. பாப்போம் இன்ஷால்லா. டைம் ஆயிடுச்சு ஆல்ரெடி. ஃப்ளைட் எங்க? ஃப்ளைட்டு ஃப்ளைட் அங்கே இருக்கா? எப்படி போவோம் ஃப்ளைட்டு?
அப்படி போதா?
நீ இதுக்கு முன்னாடி வந்திருக்கியா சார் இங்க?
நான் ரெண்டு வாட்டி வந்திருக்கேன்.
செம க்ரௌடா? ஓ, லேடிஸ்க்கு தனியாவா?
ஆமா, லேடிஸ் தனியா.
الله أكبر، الله أكبر، الله أكبر. لا إله إلا الله. الله أكبر، الله أكبر، ولله الحمد. الله أكبر، الله أكبر، الله أكبر. لا إله.
Dubai இதுக்கான ஃபஸ்ட் டைம் இப்போ தான் தொழ வந்திருக்கேன். அல்ஹம்துலில்லாஹ் தொழுது முடிச்சாச்சு. எல்லாம் TAMIL மக்கள், அவ்வளோ மக்கள் இருக்காங்க. எல்லாம் ஊர் ஊராக பிரிஞ்சு பிரிஞ்சிருக்காங்க. இப்போ லபோடிகாட்னா தனியாக, களத்தூர்னா தனியாக, ராமநாதபுரம், ராமேஸ்வரம், எல்லா ஊருக்காரங்களும் இருக்காங்க. தொண்டி எல்லாம் தனித்தனி தனியாக ஒரு ஒரு கேங்காக இருக்காங்க. தொழுதுட்டு நிறைய பேர் உடனே போயிடுறாங்க. சிலர் வந்துட்டு இருந்து மக்கள் எல்லாம் பார்த்துட்டு சொந்த பந்தம் எல்லாம் கை கொடுத்துட்டு அதுக்கு போகிறாங்க. ஒரு நம்ம ஊரில் இருக்கிற ஒரு ஃபீல் இங்கே இருக்குது. அல்ஹம்துலில்லாஹ்.
நல்லா இருக்கீங்களா?
கை கொடுக்க வீடியோ எடுத்துருக்கீங்க. நல்லா இருக்கா? வீடியோ முக்கியமா நான் முக்கியமா?
நீங்க தான்.
கவர் பண்ணுமா?
நீங்க வந்து பாத்தீங்கன்னாக்கா ஒரிஜினல் அரபியே கம்முன்னு தான் இருக்காரு. இந்த பையன் வீக்கால தொழில் வந்துட்டு அரபி மாதிரி பண்ணிட்டு கிடக்குறான்.
ஆனால் என்ன இங்கே பிரச்சனைனா, கார் பார்க்கிங் எங்கேயும் கிடைக்க மாட்டேங்குது. நம்ம வந்து ஏதாவது ஒரு கட்டையில் ஏற்றி போட்டு வந்துடுறோம். உடனே தொழுது முடிச்சு உடனே போய் எடுக்கணும், இல்லைனா ஃபைன் போட்டுருவோம் அப்படின்ற மாதிரி சொன்னனால சீக்கிரம் சீக்கிரம் போன மாதிரி இருந்தது. இல்லைனா இன்னும் கொஞ்சம் நேரம் இன்னும் நிறைய பேர்த்த பார்த்துருக்கலாம். இது ஒன்று மட்டும் தான் ட்ராபேக், இங்கே பார்க்கிங் கிடைக்காது. அதனால் எங்கேயாவது ஒரு இடத்துல அப்படியே ரோட்லேயே அப்படியே போட்டு தொழு வர மாதிரி இருக்கும். உடனே வண்டி எடுத்துகிட்டு போகிற மாதிரி இருக்கும். பார்க்கிங் வேணும் அப்படின்னா காலையிலேயே வந்துடணும். 4:30 மணிக்கே வந்துட்டோம்னா பார்க்கிங் மேபி கிடைக்குமோ என்னமோ தெரியல. கிடைச்சதுன்னா பார்க் பண்ணிட்டு ஃபஜ்ர் தொழுதுட்டு பொறுமையாக இதுக்கான உள்ளே போய் நம்ம உட்காந்து தொழுவலாம். இப்போ நாங்களாம் தொழுது வந்து ரோட்டில் தான் தொழுவோம். தொழுதுட்டு தொழுது முடிச்சுட்டு உள்ளே போய் எல்லாமே சொந்த பந்தம் ஃப்ரெண்ட்ஸு எல்லாத்தையும் பார்த்துட்டு கை கொடுத்துட்டு வந்தது.
உன்னையும் வெளியே போடி ஈத்து முபாரக், எல்லாருக்கும் ஈத் முபாரக்ப்பா.
யாருக்கு சொல்றேன்? எல்லாரும்
ஊர் எல்லா சகோதர சகோதரிகள் எல்லாருக்கும் ஈத் முபாரக்ப்பா.
அல்ஹம்துலில்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும். ஈத் முபாரக். நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லாஹ். ஆ ஓகே.
எல்லாம் மூஞ்சிய காரம்.
ஏன்டா அடிக்கிறீங்க? வீடியோ எடுக்கிறதுக்கு போட்டோ சின்ன பொறுமையா எடுப்பா. ஆ ஓகே.
எனதான் பொறுமையா எடு.
அவட தூங்கி எடுத்துக்கிறேன்.
கரெக்ட்.
ஈத் முபாரக்.
அவர் தான் தலைவர்.
யூடியூப் சேனலா? தனியா வந்து நம்ம யூடியூபரோட பொண்ணு கண்ணு.
வரமாட்டாடா.
இல்ல கூப்பிட்டு பாரு சும்மா. ஏய் கண்ணு எங்க வா, இங்க வா கண்ணு. அண்ணன்
ஏன்னா
ஊ பாரு, ஊ பாரு கண்ணு, ஊ ஊ ஊ பாரு. பாத்தீங்கன்னா போக மாட்டேங்குது, பயப்படுறாங்க அவங்க இவங்களை பார்த்து.
இந்த வீடியோ பார்க்குற சகோதர சகோதரிகள், சொந்த பந்தங்கள் மற்றும் நண்பர்கள் அனைவருக்கும் ஈத் பெருநாள் நல்வாழ்த்துக்கள். ஈத் முபாரக். வீடியோக்கு வந்துட்டு மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் மறக்காமல் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.